Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டி கடல் உணவு விருந்து தாங்க. ஒரு குட்டி சிம்பிளான பார்த்திங்கன்னா விருந்து தாங்க செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா கடற்கரையில் கிடைக்கக்கூடிய மீன், ஃப்ரெஷ்ஷான நண்டு சமைச்சு சாப்பிடும்போது சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கும்போது பார்த்திங்கன்னா, ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது பார்த்திங்களா, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மீனவர்கள் கையாலேயும் அவங்களே ரெகுலராக எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களே செஞ்சு கொடுத்து நம்ம அதை இன்றைக்கி டேஸ்ட் பண்ண போகிறோம். சின்னதாக பார்த்திங்கன்னா ஒரு உணவு விருந்து தான். வாங்க எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.
இது எவ்வளோ சின்னம்மா?
இதம்மா இது கம்பெனியில் வாங்கினா இது 2 கிலோ நண்டு 400, 350, 350, 700 ரூபா.
ம்.
கம்பெனியில் வாங்கினா 700 ரூபா. நான் நேரடியாக வாங்கினேன், 500 ரூவா கொடுத்தேன்.
ம். எவ்வளவு? 500 ரூவா.
ஆமாம், இந்த மீன் கொடுத்துட்டாங்க.
ம்.
இந்த மீன், இந்த ஒரு மீன், இது வந்து பெரிய மீன்.
அது என்ன மீன்?
இதுக்கு வந்து எக்ஸ்போர்ட் மீனும்பாங்க.
ம்.
அப்படியே பச்சை பச்சையே நறுக்கையில் ரத்தம் ஓடியாந்துச்சு.
ஃப்ரெஷ்ஷான நண்டு.
ஃப்ரெஷ்ஷான நண்டு, ஃப்ரெஷ்ஷான மீன்.
இது குழம்புக்கு பொரிக்க எல்லாம் எதுனாலும் பண்ணலாம் என்ன?
இதை குழம்பும் வைக்கலாம், பொரிக்கவும் செய்யலாம். இது என்ன செய்யணும் தெரியுமா? அப்படியே இதுகெல்லாம் உப்பு மஞ்சள் பொடி இந்த இதுகளை போட்டு தடவி, சிக்கன் பொடி இதுகளை போட்டு தடவி அப்படியே தோசைட்டில் வச்சு எண்ணெயை ஊற்றிடணும். எண்ணெயை ஊற்றி உங்களுக்கு 2 பேர்த்துக்கு எடுத்து வைக்க சாப்பிட்ருங்க.
ஏன் எல்லாரும் தான் சாப்பிட்ணும்.
இல்லை சொல்கிறேன், நாங்கள் என்ன டெய்லி தான் சாப்பிடுவோம் இருக்கிற நேரம் வாங்கி. ம்.
ம்.
இது என்ன மீன்?
எதுமா? அது வந்து வறுவல் வைக்க
என்ன மீன்?
தொண்டன், பொடி தொண்டை பொடிச்சா
3 தண்ணி வச்சு க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணணும். இது கடல்லையே கழுவிட்டு வந்துட்டேன் ஏற்கனவே.
ம்.
இன்னும் இது கழுவிட்டு இன்னும் நல்ல தண்ணி ஊற்றி நாளைக்கு 2 கிலோ இறாலும் கணவாய் வாங்கிக்கிடுவோம். என்ன சொல்லி விட்ருக்கேன்.
ம்.
யோவான் வந்தால் இன்றைக்கே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிருவோம்.
யோவான் வந்துட்டு போயிட்டான்.
இல்லாட்டா நாளைக்கே வந்து ரத்தம் வரும். ஃப்ரெஷ்ஷான மீன், சின்ன மீனாக இருந்தாலுமே.
ம். சரி சரி. ரத்தம் ஓடுனா நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்ல மீன் என்ன?
ஆமாம் ஆமாம். இந்த நறுக்கையில் இங்கேயும் இந்த வால்லையும் ரத்தம் வரணும்.
ம்.
ரத்தம் வந்தால் நல்ல மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். கொஞ்சம் போல் தாங்கப்பா உப்பு. கொஞ்சம் அள்ளி போடுங்க. அள்ளி போட்டு கொண்டு போயிரு. கல் உப்பு தான் முடிஞ்சு வச்சுல. போடு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அம்பிட்டு வேணாம். நண்டுக்கெல்லாம் இது போடக்கூடாது. அதை உப்பை கொட்டிட்டு போயிரு. நண்டு, ஆமாம், நண்டுக்கு பிரட்டையில தான் உப்பு போட்டு பிரட்டணும்.
நண்டுக்கு உப்பு போட தேவையில்லையா?
ம்.
இது வந்து உப்பு போட்டு மஞ்சட்டியில் ரோஸ்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இந்த மீன் பொடி மீன், தொண்டை பொடி தொண்டை, சூடையர் சேர்ந்தன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு வந்து முரலுன்னு சொல்லுவாங்க பேர். அங்கிட்டலாம் வந்து முரலு, தொண்டைன்னு சொல்ல மாட்டாங்க. இங்கே தான் தொண்டைன்னு சொல்லுவோம். அளவு உப்பு போட்டு
ம்.
என்ன செய்யணும், இப்படி குலுக்கணும்.
ம்.
ஓய், இப்படி குலுக்கி இப்படி குலுக்கி
உனக்கு வேலை எப்ப முடியும்?
மணிமண்டபம் போமா? மணிமண்டபம்.
நீ வர்றையா சுத்தி காமிக்க?
ஒரு டம்ளர் தண்ணி விடணும்.
உனக்கு அந்த இடம் தான் தெரியும் போல. குண்டியோடு குண்டி எழுதிக்கிட்டு
சரி, மண்டபம் போமா?
ஒரு டம்ளர் தண்ணி விட்டாச்சா?
பீச்சு.
வா, நீ கூட்டு போல.
ம்.
அவ்வளோதான், தேவையான அளவு தண்ணி அப்படித்தான் சொல்கிறாங்க.
ராமசுத்திர ஓலப்புறா இருக்கு.
இந்தா இதை என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் அப்படியே அடுப்புல
முரல் மீன் முருங்கைக்கீரை பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம அந்த முரல் மீனை வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க.
நறுக்கு கறிக்கு நறுக்கிற மாதிரி நறுக்கு.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கொதிக்க வச்சது ஒரு 8ல இருந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். இதை ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க.
நேர நேரம் நறுக்குடி. அவ்வளோதான். அமர்த்திரு.
ம்.
வடிகட்டி வடிகட்டி இப்படி எடுத்துக்கறணும். செத்தோட தேன் காற்றுல வச்சிடணும். அப்படியே போய் அப்படியே தூக்கிட்டு போய் தேன் காற்றுல வச்சு கொஞ்சம் சூடு ஆறவும் கையினால் முல்லை பூரா எடுக்கணும்.
முருங்கைக்கீரை முரல் மீன் பொரியலுங்க. அதுக்காண்டி நம்ம மீன் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வேக வச்சு வடிகட்டி நம்ம எடுத்துட்டோம்.
கொஞ்சம்
இப்போ பார்த்தீங்கன்னா அதை நம்ம பொரியல் பண்ண போகிறோம்.
பொரியல் பண்ண எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ஆமாம்,
ஒரு மஞ்சள் பொடி மட்டும் ஒன்று வாங்கணும்.
கடுகு பொரிஞ்சோடனே நம்ம
வெங்காயமும் பச்சைக்காயும்.
பச்சை மிளகாவும் சேர்த்தாச்சு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கணும்.
ஆமாம், வதங்கணும் வதங்கணும்.
கொஞ்சமாக பெருஞ்சீரகம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம்.
லைட்டாக நமக்கு தேவையான அளவு பெரிய சீரகம்,
நல்லா வாசமாக இருக்கும்ண்ணே. ம்.
முருங்கைக்கீரை
ம். வெங்காயம் வதங்கினோடனே முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை
ம்.
சிம்மில் வச்சு இந்தா இதை போடணும். இதில் வந்து மஞ்சள் பொடி போட்டு கலந்துருக்கோம்.
அவிச்சு வச்ச மீனை இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கோங்க, முள் இல்லாமல். என்ன,
ஆமாம், முள் இல்லாமல். ஆமாம்,
அவிச்சு வச்ச மீனை இந்த மாதிரி முள் இல்லாமல் உதுத்து எடுத்துக்கோங்க.
இப்படி ஒரு பெரட்டு. இந்த பெரட்டியாச்சா?
ம்.
ஏன்னாத்தா சோளக்கரு கொய்யாப்பழம் வாங்கி தரேன். ஏன்னாத்தா இன்னொரு நாளைக்கு வாங்கிடுவோம், இங்கே வேலையாக இருக்கும்.
வச்சு என்ன செய்யணும், நம்ம தேவையான எண்ணெய் வந்து நிறையா தான் ஊற்றணும் இதுக்கு. இந்த இருக்கா, இது உதிர்ற முடியா வந்துடும்.
ம்.
வர தட்டிக்கு என்ன செய்யணும், அப்படியே இப்படி வச்சு சரி பண்ணி தீயை வச்சு, தீயை லேசாக சிம்மில் வச்சு அப்படியே வச்சு மூடி வச்சிடணும்.
கம்மியா வச்சு. ம். ம்.
மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று நில்லுவார். மூடி கணக்குள்ள இருந்துச்சா இந்த எடுத்துட்டு என்ன மூடி வச்சிடணும்.
ம்.
லைட்டாக இருக்கட்டும். இதே அந்த இதில் தேங்காய் போடுறோம். தேங்காய் 10 தேங்காய் தான். ஒரு முடி இருந்தால் இன்னும் கொஞ்சம் திருவிடணுமா?
போதும்.
போதுமா?
துருவனா தேங்காய்.
திருவுனா தேங்காய் பூ அதை போட்டு இந்த போடணும். வாரஞ்சு நம்ம தண்ணி ஊற்றணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் 2-3 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணணும். குக் பண்ணதுக்கப்புறமா வெள்ளைப்பூடும் காஞ்ச மிளகாவும் நம்ம இடித்து 1-2 இடித்து போடணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டதுக்கப்புறம் வெள்ளைப்பூடும் காஞ்ச மிளகாவும் நச்சு இது வந்து இறக்கையில தான் கடைசியாக தான் போடணுமா.
போடு போடணும். அப்போத்தான் அந்த வாசம் வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த சிம்மல் நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இதில் வந்து நம்ம எவ்வளவு தொலைக்கு கீரை சேர்க்குறோமோ, கீரையும் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அவ்வளோ தொலைக்கு நமக்கு வந்து நல்லது. செல்வியே
வெள்ளைப்பூடு போட்டு, வெள்ளைப்பூடு காஞ்ச மிளகா போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்தாங்க சூப்பராக வந்துருக்குதுங்க. நீங்களும் மீன் வாங்கினா, முரல் மீன் வாங்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
போடுமா உப்பு. அந்த இந்த மிளகா பொடி இருந்துச்சு சார் நேற்று மிளகா தூள் ஏன் அப்படின்னு தெரியாது.
தோசை பொடி.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 மாதத்துக்கு வந்து பேயடி காலம். அதனால ஈ வந்து இங்கே கடற்கரை டைமில் இருக்கும்.
ஏரியாவில் இருக்கும்.
கடற்கரை ஏரியாவில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பேயடி காலம்.
ஆமாம்,
அதனால ஈ பேர் மேக்ஸிமம் நிறைய இருக்க தாங்க செய்யும்.
பெரிய இது இருந்துச்சு எங்கம்மா?
ஆமாம், உப்பு போட்டிருக்கு.
மிளகா பொடியே இது நறுக்கித்தாம்மா. கொஞ்சம் மிளகா பொடி விட்டு கொஞ்சம் சிக்கன் பொடி, சிக்கன் பொடி விட்டு அதை என்ன செய்யணும், இப்படியே தலவணும். இந்தா இல்லை ஒரே மீன் இது, ஒரே பீஸு.
ம்.
கொஞ்சம் போல் கொஞ்சம் போல் உருட்டி விடு. கொஞ்சமாக கையில் உடச்சுக்க போட முத்து. போதும் விடு.
இதான் சிக்கன் பொடியா?
இப்படி தளவி கொஞ்சமாக இருந்துட்டு ஒத்த கைட்டே தளவிடலாம்.
ம்.
அதனால் இது பெரிய மீனாக இருக்குல்ல, அடுப்பை வைப்போமா, இங்கே போடுவோமா, இதுலேயே தோசைட்டில் வைப்போமா, தோசைட்டில் வச்சுருவோம்.
ம்.
இங்கேயே வச்சு.
இதை நான் அப்படியே சாப்பிட்றேன் ஒரு வாயில.
இது வந்து எக்ஸ்போர்ட் மீன்.
எக்ஸ்போர்ட்.
ஆமாம்,
இதுக்கு ஏதோ பேர் சொன்னீங்களா?
இது வந்து ஆஹா சீலா இல்லை, இது வந்து எக்ஸ்போர்ட் மீன்.
கீழாவா ஏதோ?
மீன் பேர் என்ன?
மீன் பேர் வந்து முள்ளு கிளாத்தி, பெரிய கிளாத்தி, முள்ளு கிளாத்தின்னு போட்டுக்கோ.
ம். இதை ஊற வைக்கணுமா?
ரைட்டா? இதை வந்து அப்படி செத்தோட ஊற வச்சிடணும்.
ம். ஆ. 1/4 மணி நேரம்.
செத்தோட இந்த ஒரு 10 நிமிஷம்னு போட்டுக்கோ.
ம்.
10 நிமிஷம். இது வந்து மெட்ராஸ்லேயே ரொம்ப பிரபலமாக இருக்குது.
ஊற வச்சணும்.
ஆமாம், தடவியாச்சு லைட்டாக.
அதிகமான விலை என்ன? விலை அதிகம்.
ஆமாம், விலை வந்து அதிகம், இங்கேயே ரேட்டு அதிகம். இது வந்து அப்படி உரிக்காமல் கொள்ளாமல் அப்படியே முழுசு முழுசாகவே இங்கே வந்து ஒரு கிலோ 200 ரூபா. இது உரிச்சு குறிச்சு அங்கே போனால் 700 ரூவா, 800 ரூவா, 900 ரூவா வரைக்கும் வெறும் கறியாக தான் விற்பாங்க.
ம்.
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நறுக்கையெல்லாம் ரத்தம் அப்படி சொல்லி சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷான மீன். எடுத்துட்டாங்கம்மா, எண்ணெய் ஊற்றிக்கணும்.
எக்ஸ்போர்ட் மீன். அந்த மீன் பேர் என்ன சொன்னீங்க?
முள்ளு கிளாத்தி.
முள்ளு கிளாத்தி. அந்த மீன் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் ஊறிடுச்சு.
ஆமாம்,
இப்போ தோசைக்கல்ல வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்க போறாங்க.
தோசை பொரிக்கும் சட்டின்னா ரொம்ப பெருசாக வேணும். இந்தா இப்படி அப்படியே பிடிச்சிக்கலாம்,
ஆமா. மீனுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்காதான்.
நல்லா இருக்காது.
அதனால கோல்டு வின்னர் ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைகள்ல பொரிக்க இஷ்டம் இல்லைன்னா வடை சட்டியில கூட, பெரிய வடை சட்டியில கூட, ஆமா, பொரிக்கிற சட்டியில கூட நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
வெங்காயமா தக்காளி, பெரிய பொரிக்கும் சட்டி, பொரிக்கும் சட்டி.
மீன் வேகிறதுக்கு டைம் ஆகும்.
தேங்காயும் எடுக்க வேணாம், திருவணும்.
2 தக்காளி போதுமா?
3 தக்காளி நறுக்கு.
எண்ணெய் காஞ்சோடனே தோசைக்கல்ல இந்த மாதிரி ஒரு 2 பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க.
அதையும் இதையும்
ஏய், அந்த இது சுவர்லாம் தெரியாம அந்த மீன் மட்டும் தெரியாத மாதிரி எடு, புரியுது?
ஆ சரி, ஒரு ஊற்றுறது.
எண்ணெய் காஞ்சோடனேயே நம்ம அந்த பெரிய மீனை வந்து 2 பக்கமும் லோ ஃப்ளேம்லயே வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
எண்ணெய் உனக்கு தண்ணி ஊற்றி தரவா?
போதுமா? வெள்ளைப்பூடு
லைட்டாக அப்படி பிரட்டி விட்டா
அவ்வளோ
கறிட்டா அதோட இறக்கிடலாம். இந்த மீனை ரெடி ஆயிடுச்சு. சமையல் பெரிய எக்ஸ்போர்ட் மீன் சமையல் ரெடி. இறக்கிட்டோம் அப்படியே சொல்லியாச்சுல.
இப்போதை இறக்க போறோம். இந்த மணிக்கு சைடில் வேக வச்சுக்கோங்க.
சரியா பண்ணியாச்சு. கொஞ்சம் சிக்கன் பொடி,
எதுக்குமா சிக்கன் பொடி போடணும்?
சிக்கன் பொடி தான் போடுறேன். இந்தாம்மா இதை நறுக்கி விடுமா. போ சொல்லிட்டியா? கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் சிக்கன் பொடி, ரெண்டு பொடி மிளகா பொடி சேர்த்துட்டியா?
சேர்த்துங்க.
பொரிக்கிறபடியா
பொரிக்கிற பொடி. அப்புறம் இது பெருங்காய பொடி. என்னப்பா கொஞ்சம் பெருங்காய பொடி,
போதுமா? அவ்வளோதான்.
மிளகா பொடி எடுத்தியா? மிளகா பொடியை எடு, கொஞ்சம் மிளகா பொடி,
கொஞ்சம் அப்படியே இருந்தா அதை எடுத்து அந்த தேங்காய் எடுத்தேன்.
அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி. லைட்டாக மஞ்சள் பொடி இல்லையே முடிஞ்சு வச்சு. சரி, மஞ்சள் பொடியே அதை என்ன செய்யணும்? உப்பு போட்டாச்சா? உப்பு போடலைங்கண்ணா, கொஞ்சம் போல்.
அது என்னது உப்பு தானே?
ஆமாம், அது உப்பு இல்லை, பெருங்காயத்தூள். கொஞ்சம் உப்பு தேவையான அளவு. என்னப்பா? ஆ சரி, தேவையான அளவு உப்பு. இப்படி இன்னொரு பொடி ஏதாவது ஒக்கத்தருக்கு போட்டுக்கிறேன். அப்புறம்
அம்மா வேற என்னென்ன இருக்கு?
இப்படி விரவி எடுத்துக்கோங்க.
அவர்கிட்ட ஒரு ரூபாயில் இது என்ன செய்கிற?
கடல் நண்டு வறுவலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கடல் நண்டுல மசாலாலாம் சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 பொடி, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் தேவையான அளவு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்காங்க. தேவையான அளவு சேர்த்து நம்ம இதை வந்து மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes வரை நம்ம வந்து இதை ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நண்டு வறுவல் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ நண்டு பொரிக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம்
இப்போ நண்டில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், சிக்கன் 65 பொடி, பெருங்காய பொடி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு விரவி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருக்காங்க.
ஆமாம்
அதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயவும் சேர்த்துக்கலாங்க.
ஆமாம். கொஞ்சம் போல் கடுகு,
கடுகு
காஞ்ச மிளகா.
காரத்துக்கு தக்கன.
ஆமாம், இல்லை லைட்டாக ரெண்டு காஞ்ச மிளகா போடணும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை,
அப்புறம் பெரிய வெங்காயம்.
2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயங்க 2.
ம் ம் தேவையான அளவு நண்டு எவ்வளவு இருக்கோ அதான்.
ஆமாம்,
அப்புறம் தக்காளியும் போட்டாச்சு.
உப்பு லைட்டாக உப்பு போட்டு கிண்டி விட்டுக்குருவோம்.
கொஞ்சம் கொலைய வேகிற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
வதக்கியாச்சு. அதுக்கு பக்கத்தில் இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டாலும் பரவாயில்ல, நம்ம அரைச்சி போட்டால் தான் நல்லா ருசியாக இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே செய்யாது. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு அவசரத்தில் போடுறோம்.
அவசரத்துக்கு வாங்கி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கினோடனே நம்ம நண்டை சேர்த்துக்கலாங்க. சொல்லுங்க.
நண்டை தூக்கி குலுக்கி விட்டு கொட்டுறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாதி நண்டு எடுத்து வச்சாச்சுன்னா
ஆமாம் ஆமாம், நமக்கு வந்து நண்டு நிறையா. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்குருவோம்.
நண்டு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க.
ஊற்றி நல்லா அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சுருவோம். இறக்கையில் கொத்தமல்லி செடி நல்லா வேகவும் கொத்தமல்லி செடியை போட்டு இந்த இதில் அந்த கருப்பாக இருக்கே அது வந்து கொழுப்பு. அது எல்லா பேரும் சொல்லுவாங்க நண்டை நல்லா சரியாக சுத்தம் பண்ணுறவங்களுக்குன்னு கேட்பாங்கல்ல. என்ன இந்த இருக்கு பாருங்க, இந்த இது வந்து பெரிய நண்டுகள் வந்து கொழுப்பாக இருக்கும்.
இது வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இது வந்து வேக ஒரு 1/4 மணி நேரம் ஆகும்.
15 நிமிஷம் வெந்தாலே போதும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து மூடி வச்சுக்கலாமா?
ஆமாம், அவ்வளோதான். அதோட மூடி வச்சுருவோம். ம்
நண்டில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம மூடி வச்சு வேக வச்சோங்க. ஏன்னா நண்டுல இருந்து வேற தண்ணி விட்டு வரும்.
ம் ஆமாம்
ஸோ உங்களுக்கு கம்மியாகவே தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க.
ஆமாம், கொஞ்சம் அது நண்டுக்கு தக்கன நம்ம இது சரியாக வரும். இன்னும் ஒரு பரட்டு பரட்டணும்ல. இந்தா இன்னும் இன்னும் ஒரு பரட்டு பரட்டினாத்தான் என்னந்தா சத்து பூரா கீழே போயிடுச்சா. இந்தா ஒரு பரட்டு பரட்டினாத்தான் நல்லாயிருக்கும். ம் மல்லி புதினா உதுத்து விட்டு என்ன செய்யலாம், லெமனு வாங்கிட்டு வந்துருந்தா ஒன்று புளியவா?
லெமனு
சரி, புளிஞ்சு விட்டு நம்ம அங்கிட்டு வந்து லெமன் கொஞ்சம் ருசியாக இருக்கும் சாப்பிடுவாங்க. நான் லெமன் இறாலில் நிச்சயம் நான்லாம் புளிவேன். இதில் வந்து நண்டுக்கு வந்து புளிய மாட்டேன். சில பேர் புளியணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஆஃப் பண்ணியாச்சு. மூட போகிறோம். மூடி இறக்கிடுவோம். அப்புறம் ஒரு ஸ்பூனு இது உப்பு
வீட்டு மசாலா தேவையான அளவு.
அளவு வீட்டு மசாலா.
ஆமாம்.
அப்புறம் தண்ணிக்குள்ளே போடு புளி, புளி கரைச்ச புளி.
நல்லா ஒரு கொய்யாப்பழ சைஸ்க்கு எடுத்துருக்கீங்களா?
ஆமாம்,
பெரட்டிக்கிட்டு தண்ணி ஊத்து.
100 புளி. புளி தண்ணி தான் எடுத்தது.
போட்டாச்சா? உப்பும் போட்டாச்சு. அதை என்ன செய்கிறோம், இப்படி பெரட்டுறோம். பெரட்டியாச்சா?
ம்
பெரட்டி வச்சாச்சு. கொஞ்சம் போல் அந்த தக்காளி எடுங்கம்மா.
ம்
லைட்டாக எண்ணெய் தாளிக்கிறது அப்புறம்.
ம்
இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் விட்டு வெங்காயம் தக்காளி வதக்க.
வெங்காயம் தக்காளி வதக்கணும்.
சரியா? பச்சைக்காய், 4 பச்சைக்காய், பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் வச்சாச்சா?
பச்சை மிளகா.
வதக்க கொண்டாண்ணா வதக்க. வதக்கிக்கிட்டு தக்காளியை போடுறோம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. வச்சா வச்சு செட்டோட மூடி வைக்கும் ஒரு 2 நிமிஷம்.
தக்காளி வந்து கொஞ்சம் கொலைய குக்காகி வரணும். அதுக்காண்டி தான் மூடி வச்சுருக்குறாங்க.
உட்கார்ப்பா செத்தோட என்ன?
ஆமாம், தக்காளி வதங்கவும் நம்ம கூட்டி வச்சுருக்கிற நண்டு,
ஆமாம், நண்டு,
புளி, மசால் பொடி, உப்பு எல்லாம் கரைச்சி வச்சிருக்கிறத நம்ம இதில் சேர்த்துக்கணும்.
உப்பு ஊற்றுறோம்.
இது வந்து நண்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஊற்றியாச்சா?
ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அவ்வளோதானே ஆகும்.
ஆமாம், அவ்வளோ. ரெண்டா இருங்க வரேன். இந்த இதை ஊற்றிக்கிடுவோம்.
அதில் ஆமாம், தேங்காயும் சேர்ந்து நல்லா குக் ஆகணும்னு.
இல்லை வரேன் தண்ணி. ஆமாம்
ஏன்னா நண்டு சீக்கிரமே வெந்துடும், தேங்காவும் கொஞ்சம் கொதிக்கணும். அதனால் நான் இப்போவுமே விட்டுருவோம்.
ஆமாம், இல்லை இப்போ வந்து தேங்காயும் விடுறோம் ஒன்றாவே.
தேங்காய் கூட வெள்ளைப்பூடு,
வெங்காயம், வெள்ளைப்பூடு.
ஒரு 5-6 சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு ஒரு 5-6 பல் நல்லா பெரிய பல்.
ஆமாம், தேங்காய்.
ஆமாம், அவ்வளோதான்.
அது இப்போ ஆட்டை பற்றி விட்டு போயிடுச்சு. போ
இப்போது மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
நெல் வேறு இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுருங்க. சோ சோ சோ,
தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். நெல் வேறு. தண்ணி நமக்கு தேவையுள்ள அளவு.
ம்
இது நம்மளுக்கு எல்லாரும் சாப்பிடுவாங்க, அதனால தேவையுள்ள அளவு இது.
ம்
அப்படியே மூடி வைக்க போகிறோம். போதும்மா.
ம் அப்படியே மூடி வச்சிடலாம் நம்ம.
அப்படியே மூடி வச்சிரு. ஆமாம் ஆமாம்.
இப்போ போது மசாலா உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
பற்றி விடுங்கய்யா. பத்தி.
நண்டு குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ம் ம் ரெண்டு கால் ரெண்டு துண்டம் போட்டு குழம்பு. அதோட கத்தரிக்காய், பச்சைக்காய், வெங்காயம், தக்காளி. இது வெள்ளைப்பூடு முதல்ல விட்டாச்சு.
ம் ம் நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரைட்டா? ம் சரி.
நம்ம இது தாளிச்சு விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்காங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
சின்ன வெங்காயம் பொன்னிறமாக ஆனோடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டு குழம்புல நண்டு குழம்புல நம்ம ஊற்றிடலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் எண்ணெய் காஞ்சோடனே பெருஞ்சீரகம் சேர்க்கும்போது வாசனையாகவும் இருக்குங்க. நீங்கள் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக ஆகத்தனே நம்ம வதக்கலாம். பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. ம்
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தழை.
ம் ம் போடு மல்லித்தழை.
இப்போ நம்ம தாளிப்பையும் சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு சேர்த்தோடனே ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம்.
ஏன்டா முன்ன கூடி மீன் குழம்புல வந்து வெந்தயம் போடுவோம், இதில் வந்து பெருஞ்சீரகம் போடுவோம். அதனால் பின்னாடி தான் தாளிக்கணும். போதுமா? கருவேப்பிலை போட வேணும் கொஞ்சம் போடு. ம் ம் தாளிச்சாச்சா?
ம்.
தாளித்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா வாசம் போகாமல் உள்ளக்கே வந்துடும்.
நண்டு குழம்பு,
நண்டு குழம்பு ரெடி. அது நண்டு பொரியல், நண்டு குழம்பு. இது வந்து முரல் மீன் வறுவல்,
முருங்கைக்கீரை வறுவல்.
முருங்கைக்கீரை முரல் மீன்.
நீங்களும் மீன், நண்டு, இறால் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.